ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர் திரு vinoj p selvam அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிலடி, கோர்ட்டு கொடுத்த பதிலடியை திமுகவிற்கு நம்ம vinoj p selvam அவர்கள் கொடுத்திருக்காரு. அதாவது நம்ம சண்டை பயிற்சியாளர், சினிமாவில் ஒரு மிகப்பெரிய பிரபல சண்டை பயிற்சியாளர் திரு கனல் கண்ணன் அவர்களுடைய கேஸ் வந்து தற்போது வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோவில் முன்பாக உள்ள ஈவே ராமசாமி சிலையை அகற்ற வேண்டும் என்று பேசியதற்காக இந்து முன்னணி கலை இலக்கிய பிரிவின் தலைவர் திரு கனல் கண்ணன் மீது திமுக அரசு பதிவு செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருப்பதை வரவேற்கிறேன். எதிர் சித்தாந்தம் எதிர் சித்தாந்தம் உடையவர்களை பொய் வழக்கு போட்டு மிரட்டி கருத்துரிமையை ஒடுக்கிவிடலாம் என்று நினைக்கும் திமுக அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு vinoj p selvam அவர்கள் நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி, அதாவது ரத்து செய்த அந்த நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி திமுகவிற்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. தொடர்ந்து கனல் கண்ணன் அவர்களை வந்து ரொம்ப பரபரப்பா அந்த சம்பவம், அவர் வந்து அந்த கோயில் முன்னாடி இருக்கும் ஈவேரா சிலைகளை உடைப்பேன் என்று சொன்னபோது ரொம்ப பரபரப்பா ஒரு அக்யூஸ்டை வந்து ஒரு டெரரிஸ்டை கைது பண்ற மாதிரி நடுராத்திரி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கனல் கண்ணன் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவர் வந்து ஏதோ பரம்பரை ரவுடியை கைது பண்ற மாதிரி அவரை வந்து கைது பண்ணி மக்கள் எல்லாம் கூட வச்சு அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி கைது பண்ணிட்டு போய் கடைசியில் அந்த வழக்கையே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க. எதிர்கருத்துக்களை வைக்கும் கருத்து சுதந்திரத்தை நசுக்கி விடலாம், எதிர் சித்தாந்தம் உடையவர்களை பொய் வழக்கு போட்டு மிரட்டி விடலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் திமுக அரசிற்கு மென்மேலும் பல அடிகள் விழுந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நீதிமன்றங்கள் பல கண்டனங்களை திமுக அரசுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளவு குட்டு வாங்கியும் திமுக அரசு திருந்துற மாதிரி தெரியல. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சப்புக்கும் இல்லாத ஒரு உப்பு சப்புக்கும் இல்லாத ஒரு கேஸுகளை அனுப்பி நீதிமன்றத்துடைய நேரத்தை தான் வீணடிக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் திமுக அரசை விமர்சனம் பண்ணி யாராச்சும் வீடியோ போட்டாங்கன்னா உடனே கைது. அதாவது அது அந்த சம்பவத்துக்கு கைதானாலும் பரவாயில்ல, வேற ஏதோ இப்போ ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி போட்ட போஸ்டெல்லாம் நோண்டி எடுத்து அதற்கு கைது, அது கைதானதுக்கப்புறம் அதற்கு மென்மேலும் கைது போட்டு குண்டாஸ் போட்டு அவங்கள உள்ள தள்ளிடுறது. இது மாதிரி பல சம்பவங்களை திமுக அரசு ஈடுபட்டு வந்தது. ஆனால் எல்லாத்துக்குமே ஆப்பு வைக்கிற மாதிரி அந்த வழக்கையை ரத்து செய்து திமுக அரசுக்கே பல கண்டனங்களை இப்போ நீதிமன்றங்கள் கொடுத்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vinoj p selvam அவர்கள் சொன்ன கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.